Cricket வரலாற்றிலேயே இருபத்தஞ்சு வருஷம் விளையாடி யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு பல உலக சாதனைகளை படைச்சவர் தான் நம்ம god of cricket Sachin Tendulkar. ஐம்பது வருஷத்துக்கு மேல சினிமால நடிச்சு இதுக்கு மேலேயும் ஏதாவது பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு எல்லா விதமான கேரக்டரையும் நடிச்சு இந்திய சினிமாலேயே யாரும் தொட முடியாத உயரத்துல இருக்காரு kamal hassan. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மேடையில கை கோர்க்க போற நியூஸ் நேத்து வெளியானது. அவங்க எதுக்காக எப்போ கை கோர்க்க போறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரோ kabadi இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சது. அப்போ எட்டு டீம் இதுல கலந்துக்கிட்டாங்க. இதுவரை நாலு சீசன் நடந்து முடிஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தெட்டுல நடக்க போற ஃபிஃப்த் சீசன்ல பன்னெண்டு டீம் கலந்துக்க போகுதுங்க. இதுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த டீமான தமிழ் தலைவாஸ் இந்த ப்ரோ கபடியில கலந்துக்க போறாங்க. இந்த டீமோட ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா sachin தான். இந்த தமிழ் தலைவாஸ் kabadi டீமோட பிராண்ட் அம்பாசிடர் நம்ம உலகநாயகன் kamal hassan. இந்தியாவோட மிகப்பெரிய இரண்டு துறைகளை சேர்ந்த ஜாம்பவான்களும் kabadi மூலமா ஒன்னு சேர போறாங்க. இத பத்தி kamal சொல்லும்போது, kabadi விளையாட்டோட இணைவதுல எனக்கு ரொம்பவும் பெருமையா இருக்கு. நம் முன்னோர்களோட வழிவந்த வீரத்தமிழர் விளையாட்டான கபடியோட தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிராண்ட் அம்பாசிடரா செலக்ட் பண்ணதுக்கு நான் ரொம்பவும் thank பண்றேன்னு சொல்லியிருக்காரு. வர்ற ஜூலை இருபத்தெட்டு நடக்க போற முதல் அறிமுக போட்டியில தமிழ் தலைவாஸும் தெலுங்கு டைட்டன்ஸும் தான் மோதிக்க போறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே bigg boss ஷோல தமிழ் தலைவாஸ் டீமை கொண்டு வந்து கண்டஸ்டன்ஸோட ஃப்ரெண்ட்லியா போட்டி போட வச்சு தமிழ் தலைவாஸ் டீமை ப்ரொமோட் பண்ற மாதிரி செஞ்சிருக்காரு நம்ம kamal. kamal, sachin இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில தமிழ் தலைவாஸ் டீமும் நிச்சயம் வெற்றி பெற போகுதுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.